கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு மூன்றாம் பாடம் படிக்க போகுது. இந்த மூன்றாம் பாடத்தின் தலைப்பு சகோதர சிநேகம். பாடப்பாகம் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 3-6 வரை உள்ள வசனங்கள், ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் 1-16 வரை உள்ள வசனங்கள், ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். மனன வசனம் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, சகோதரன் துன்ப நேரத்தில் உதவி செய்வான் அப்படிங்கிறத கற்றுக்கொள்றதான். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போகலாமா? நம்ம ஃபஸ்ட்டு லெசனில் ஆபிரகாமை பற்றி பார்த்தோம், செகண்ட் லெசனில் ஈசாக்கை பற்றி பார்த்தோம், மூன்றாவது பாடத்தில் அப்போ யாரை பற்றி பார்ப்போம்? யாக்கோபை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? இந்த யாக்கோபு தன்னுடைய மாமனார் வீட்டிற்கு போய் அங்கே பல வருஷம் தங்கியிருந்தார். பல வருஷம் தாண்டி தன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு திரும்ப வந்தார். அப்போ திரும்ப வரும்போது தான் அவருக்கு ஒரு பயம் வருது. என்னன்னா, அவர் இங்கேருந்து போகும்போது தன்னுடைய அண்ணனை ரொம்ப கோவப்படுத்திட்டு தான் போனார். இப்போ திரும்ப வரும்போது அந்த அண்ணனை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிற பயம் இந்த யாக்கோபுக்கு அதிகமாயே இருக்குது. உடனே இந்த யாக்கோபு என்ன பண்றாருன்னா, இப்போ யாக்கோபு ஏதோம் சீமையாகிய சேயீர் தேசத்தில் இருக்கிற தன் சகோதரனாகிய ஏசாவினிடத்திற்கு தனக்கு முன்பாக போகும்படி ஆட்களை அனுப்புறாரு. ஆட்களை அனுப்பி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என் ஆண்டவனாகிய ஏசாவினிடத்தில் போய் நான் இதுவரைக்கும் லாபானிடத்தில் தங்கியிருந்தேன் என்றும், எனக்கு எருதுக்களும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரனும் வேலைக்காரிகளும் உண்டென்றும் உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததாக ஆண்டவனாகிய உமக்கு இதை அறிவிக்கும்படி ஆட்களை அனுப்புகிறேன் என்றும் உம்முடைய தாசனாகிய யாக்கோபு சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வெகுமதிகளை கொடுத்து அனுப்பி வச்சாரு. அந்த ஆட்களும் ஏசாவினிடத்துல போயிட்டு இப்போ யாக்கோபினிடத்துல திரும்பி வராங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, உம்முடைய சகோதரனாகிய ஏசாவிடம் போய் வந்தோம், அவர் 400 பேரோடும் உம்மை எதிர்கொள்ள வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யாக்கோபு தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஏசா 400 பேரோட வருகிறத கண்டாரு. உடனே இந்த யாக்கோபு ரொம்ப பயந்து போய் என்ன பண்றாருன்னா, இந்த ஏசா இந்த 400 பேரோட கூட வர்றது இந்த யாக்கோபை கொல்றதுக்காக தான் வாராரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாக்கோபு பயந்து அப்படியே செப்பரேட் பண்றாரு. எப்படின்னா, பிள்ளைகளை லேயாளினிடத்திலும் ராகேல 2 பணிவிடைக்காரிகளிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து, பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் முதல்லையும், லேயாளையும் லேயாளுக்கு பிறந்த பிள்ளைகளை இடையிலையும், ராகேலையும் யோசேப்பையும் கடைசியிலையும் நிறுத்திவிட்டு யாக்கோபு அவங்களுக்கு முன்பதாக நடந்து போய் 7 விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரனோட கிட்ட சேர்ந்தாரு. அப்ப ஏசா என்ன பண்ணாருன்னா, ஓடி வந்து யாக்கோபை கட்டி தழுவி அவரை முத்தம் செய்தாரு. 2 பேரும் அழுதாங்க. ஏசா யாக்கோபை பார்த்து, இவர்கள் எல்லாரும் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு யாக்கோபு, தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னாரு. சொன்னதும் அவங்க ஒவ்வொருத்தங்களா வந்து இந்த ஏசாவை வணங்குனாங்க. பணிவிடைக்காரிகளும் பிள்ளைகளும் வந்து வணங்குனாங்க. அதுக்கப்புறமா லேயாளும் அவங்களுடைய பிள்ளைகளை வந்து வணங்குனாங்க. அப்புறமா யோசேப்பும் ராகேலும் வந்து வணங்குனாங்க. ஏசா யாக்கோபை பார்த்து, எனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த மந்தைகளெல்லாம் எனக்கு என்னத்திற்கு? எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசா சொல்றாரு. உடனே யாக்கோபு என்ன சொல்றாருன்னா, உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் என் வெகுமதியை ஏற்றுக்கொள்ளும். நீர் என்மேல் பிரியமானீர். உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு ஏசா கிட்ட சொல்றாரு. யாக்கோபு ரொம்ப வருந்தி கேட்டதுனால ஏசாயும் அந்த பரிசையெல்லாம் வாங்கி கொள்றாரு. ஏசா யாக்கோபை பார்த்து, நாம் புறப்பட்டு போவோம் வா, நான் உனக்கு முன்னே நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ யாக்கோபு சொல்றாரு, எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால் நடைக்கும் பிள்ளைகளின் கால் நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சுக்கோத்துல குடியிருந்த ஏசா திரும்பி சேயீருக்கு போனாரு. அப்புறமா யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரோக்கு தன் தகப்பனிடத்திற்கு வந்து ஈசாக்கை பணிந்து கொண்டாங்க. ஈசாக்கு மரித்தப்போ ஏசாவும் யாக்கோபும் சேர்ந்து அவங்கள அடக்கம் பண்ணாங்க. இப்படியாக 2 பேரும் சகோதர சிநேகத்துல நிலைத்திருந்தாங்க. நாமும் சகோதர சிநேகம் உள்ளவர்களா வாழணும். சில கட்டத்துல நமக்கு வைராக்கியம் ஏற்படலாம், கோபம் வரலாம், ஒருவர் செய்த தவறுகளை மன்னிக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம். ஆனாலும் ஒருவர் செஞ்ச தவறுகளை மன்னிச்சு மறந்தா சிநேகம் நிலைத்திருக்கும். ஓகேவா? Okay, thank you. God bless you all.